தோழமை மிகு பார்வையாளர்களே, இந்திய அரசியலிலே இன்று இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறைகளை சுட்டி காட்டுகிறது இப்பதிவு. சென்ற பதிவிலே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வல்லமைமிக்க அமெரிக்காவிலே ட்ரம்பினுடைய அதிகாரம், ஒரு தனிநபர் அதிகாரம் சிக்கினால் என்ன நடக்கும் என்பதை அங்கே கண்கூடாக இப்பொழுது காண்கிறார்கள். இங்கே அரசியல் கட்சிகள் முழுவதுமே தனிநபருக்கு கீழ்தான் உருவாக்கப்படுகிறது. இது பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இதன் பின்னணி என்ன என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். காஞ்சன் சந்திரா என்ற அமெரிக்க பேராசிரியர் அவருடைய ஒரு அவர் எடிட் செய்த ஒரு புத்தகம், ஏழு பேராசிரியர்கள் இந்தியாவினுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை பற்றிய பின்புலத்தை எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ஆய்வு செய்து அவர்கள் ரெண்டு எச்சரிக்கைகள் கொடுக்கிறார்கள். ஒன்று, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய பலகீனம் தனிநபர் ஆதிக்கத்தை கொண்டு செல்கிறது. ரெண்டு, இது இந்திய ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது என்று குறிப்பிடுகிறார்கள். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில், ஆனால் இன்றைக்கு கண்கூடாக காண்கிறோம், ஒரு மதவெறி பிடித்த ஒரு ஃபேசிஸ்ட் டெண்டன்சி உள்ள ஒரு நபர் கையிலே இந்தியா தவிப்பதை பார்க்கிறோம். அவங்க குறிப்பிடுவது, இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்ற சட்டமன்ற அனைவருமே வாரிசு இருப்பதில் இருபத்தெட்டு சதம் செல்வாக்குள்ளவர்களாக அவர் இருக்கிறார்களாம். ரெண்டாயிரத்தி பதினாலில் உள்ள புள்ளி விவரம். அதில் மன்னர்கள் வீட்டு பிள்ளைகள், வட மாநிலங்களிலே மன்னர் வீட்டு பிள்ளைகளும் ஜமீன்தார் வீட்டு பிள்ளைகளும் தான் அரசியல் ஆதிக்கம். தென் மாநிலங்களிலே மேல் சாதி ஆதிக்க சாதிகளுடைய இந்த சாதி அமைப்பில் இஸ்லாமியர்களும் தலித்துகளும் தான் இந்த வாரிசு அரசியலில் ஏழாமை தான், வேற ஒன்றும் இல்லை, ஒடுக்கப்படுகிறார், ஒடுக்கப்பட்ட சாதிகள் அவங்க. இந்த இட ஒதுக்கீடும் ஃபார்வேர்டு கம்யூனிட்டி, பேக்வேர்டு காஸ்ட்டு என்று சொல்லுவது எல்லாம் சமூக நீதி என்ற பெயரிலே பல இது நடக்குது. ஆனால் அந்த நீதி என்பது காட்டில் தான் தேடணும். அடுத்து நம்ம நாட்டினுடைய நாடாளுமன்றத்தினுடைய அமைப்பு, அரசியல் நிர்ணய சட்டம், இது எதையுமே எவரும் ஐம்பத்தி ரெண்டுல இன்னவரும் யாரும் மதிக்கலை. அதை நம்ம கவனிக்கணும். அரசியல் நிர்ணய சட்டத்திலே பல திருத்தங்கள், மக்களுடைய உரிமை பறிக்கிற பல திருத்தங்கள் வருகிறது, நம்ம கவனிக்கலை. இதுக்கு முன்னாலாம் அமைச்சரவை முடிவு தான், அமைச்சரவை கூடி முடிவெடுப்பாங்க. ஆனால் இப்போ பிரதமருக்கோ இல்லை முதலமைச்சருக்கோ அம ஆலோசனை தான் சொல்லுவாங்க, முடிவெடுக்கிறது அவர் தான். கொள்கையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களுக்கோ நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ கொள்கை உருவாக்குவதில் எந்த பங்கும் கிடையாது. அப்புறம் என்ன ஜனநாயகம்? ஒரு கட்சியினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் கூடி அவங்க உருவாக்கக்கூடிய கொள்கையை தானே தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் பண்ணணும். இங்கே அப்படி இல்லை, நேர் எதிராக. இத்தகைய போக்கு நம்ம நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை அந்த புள்ளி விவரங்களை படித்தோம் என்று சொன்னால் இன்று எவ்வளவு அபாயம் ஏற்பட்டு இருக்கிறது என்பதை உணர்வதற்கு அந்த விவரங்கள் நமக்கு உதவுகிறது. விரைவாக இந்திய ஜனநாயகத்திற்கு ஆபத்து இருப்பதை அரசியலிலே நேர்மையை தேவை, நேர்மை வேண்டும் என்று கருதுகிறவர்கள் நிச்சயம் இதற்கு எதிராக மக்களின் அபிப்பிராயத்தை திரட்டுவதற்கு முன்வர வேண்டும். கல்வியும் சுகாதாரமும் அடிப்படை உரிமை என்று ஆகிற வரை ஒரு போராட்டம் தேவைப்படுகிறது. கல்வியின்மையும் வறுமையும் தான், அறியாமையும் தான் இன்றைய சர்வ அதிகார ஆட்சி முறைக்கு வலு சேர்க்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்கிறோம். மீண்டும் சந்திப்போம்.